குரூ மெம்பர்ஸ்க்கு பத்திரிகை எல்லாருக்கும் வணக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கேட்டேன் ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு ஏன்னா நான் மானத்தை போல படம் பார்த்தேன் ஞாபகம் இருந்துச்சு அந்த படம் பார்க்கும் போது இப்படி இல்லாம இருப்பாங்க ஓவரா இருக்குன்னு நினைச்சேன் உண்மையாவே அந்த அளவுக்கு ஓவரா ஒரு ஃபேமிலிங்கிறது அதுவும் உண்மை கரெக்டா அப்படின்னு தெரியுது யூ இப்போ அந்த அர்ச்சனா பேசும்போது சொன்னாங்க இல்லையா பெரிய ஒரு கசின்ஸ் வந்து கசின்ஸ்ன்னு தோணாது பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் இருக்கும் எனக்கும் அந்த மாதிரி தான் மேலகம்லாம் எடுக்கிறதுக்கு காரணமே குரூப் கசின்ஸுங்கிறதுனால ஸ்பெஷல் போவாங்க ஆனால் ஒரு அண்ணன் இருக்கிறது ஒரு பெரிய ஸ்பெஷல் தான் இப்போ எல்லாருமே சிங்கிள் சில்லன் தான் போயிட்டு இருக்காங்க பட் அண்ணா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் அதான் சொல்லுவாங்க அப்பா வந்து கையில் தூக்கி வச்சிருந்தாருன்னா அண்ணா தோட்டில் தூக்கி வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க ஸோ அந்த வகையில் ஐஆம் வெரி வெரி லக்கி தான் இருக்கு ஸோ நிறைய அவங்களை பார்த்து பார்த்து நம்ம கற்றுக்கோம் அவங்க எல்லா விஷயத்திலையும் நம்ம நம்ம யோசிக்காத இடத்துல அவங்க நமக்காக யோசிச்சு நமக்கான விஷயம் பண்ணியிருப்பாங்க ஸோ அந்த வகையிலே ஆம் வெரி வெரி லக்கி அண்ட் நான் இங்கே வந்தது காரணமாக தான் வென் என்னோட பார்த்த ஃபர்ஸ்ட் படம் லான்ச் ஆகும்போது போது ஐ ஹேட் சோ மச் லவ் இந்த இண்டஸ்ட்ரி மொத்தமாக அவ்வளோ லவ் கொடுத்தாங்க ஏன்னா அவ்வளோ பேர் வாழ்ந்துனாங்க அவ்வளோ பேர் வீட்டுக்கு வந்து விஷ் பண்ணிட்டு போனாங்க ஸோ அந்த லவ் ஐ லைஜஸ் வால் இட் பேக் டு யூஸ் கம்மிங் அந்த வகையில் தான் விஷ் யூ கம் ஸோ ஆல்வேஸ் ஸோ யூ அண்ட் யூ ஒர்க் லாங் வே

வெற்றி சார்த்தனா சொன்னேன் ரொம்ப சீரியஸ் ஆக்கி விட்டீங்க எல்லாரும் அந்த மாதிரி அது இன்ஸ்பைரிங் ஆயிடுச்சு வெற்றி சார் பண்ண படங்கள் அண்ட் எவ்ரிபடி சார் டூ சீரியஸ் ஸ்டோரிஸ் இருக்கும் போது ஆனா தேட்டருக்கு வரவங்க எல்லாரும் பார்த்தா ஜாலியா இருக்கணும்னு வருவாங்க திரும்ப திரும்ப ஹாப்பியா இருக்கும் அண்ட் நம்ம காலேஜ் படிக்கும் போது அவருதான் இருந்துச்சு படங்கள் இந்த மாதிரி கடைசி போட முடியாது இந்த மாதிரி பொண்ணுகிட்ட பேச முடியாத இந்த மாதிரி பிரேக்கில் உள்ள பொண்ணு கூட போட முடியாது அப்படி சோ மெனி திங்ஸ் இன்ஸ்பைரிங்கா இருக்கும் ஜாலியா இருக்கும் நல்ல மூமெண்ட்ஸாவே இருக்கும் எல்லாமே இந்த படம் ப்ராமிஸ் பண்ணுது

ரொம்ப முக்கியமா இருக்கு வந்து ஒவ்வொரு ஜெனரேஷனுக்கும் தேவைப்பட்டுட்டே இருக்கும் நம்ம பண்றதே இல்ல வெரி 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 கேட்சிங் ரொம்ப கத்துக்கீங்களா தமிழ் பட் ஜோப் சோ ஹாப்பி தியேட்டர்ல இந்த படம் வந்து உங்களோட அன்போடு நீங்க எது பண்ணீங்களோ ஆடியன்ஸ் கிட்ட இருந்து டபுள் மடங்கு அன்பு கிடைக்கும் அதனால அதை மட்டும் எப்பவுமே நம்ம சின்சரா பண்ணிட்டே இருக்கணும் இன்னொன்னு ஐ தாட் நெகட்டிவிட்டி வெளியில இருந்து வர நெகட்டிவிடி இல்ல உள்ள இருந்து வர வந்து ரொம்ப ஜாஸ்தி சோ கீப் யுவர் மைண்ட் வெரி ஸ்ட்ராங் ஏன்னா இன்னைக்கு நிறைய லவ் இருக்கு ஒரு வீக்ஸ் அப்புறம் அது தானா மாறிடும் சோ பீ प्रिपेयर्ड ஃபார் இட் அண்ட் அதை அத ரொம்ப சீரியஸா எடுத்துக்காம யூ கீப் ໂગોயிங் நீங்க நடிச்சத பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குதே தேவையா வந்துடும் ஆல் தி ஷேர் அண்ட் ஆல் தி 베ரி बेस्ट 프로듀సర్స్